stalin அரசாங்கம் வெள்ளையர்களின் அரசாங்கத்தை போல நடந்து கொள்கிறது அப்படிங்கிற கருத்தை வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி சவுக்கு சங்கருடைய குண்டர்கள் சட்டத்தில் அடைத்தது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற வழக்கு வரும்போது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்கிறாங்க, அதாவது ஒரு பே ஒருத்தர் பேசுனா அந்த பேசிய பேச்சுக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கலாம், ஆனால் அதுக்காக குண்டர்கள் சட்டத்தை அவங்களை அடைக்கிறது ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த தடுப்பு காவல் சட்டத்தை ஞாபகப்படுத்துதுங்கிறாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் தடுப்பு காவல் சட்டம்னு ஒன்று போட்டான். ஏன் போட்டான்னா, சுதந்திரத்துக்கு யார் யார் போராடுறானோ, வெள்ளையர்களுக்கு எதிராக யார் யார் பேசுகிறானோ, சுதந்திர போராட்டத்து தலைவர்கள் இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுறதுக்காக தடுப்பு காவல் சட்டம்னு வச்சு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பேசினால் ஜெயிலில் தள்ளுவான், சுதந்திரங்கிறத பேசினாலே ஜெயிலில் தள்ளுவான். எத்தனை பேர் அடி வாங்கினாங்க, எத்தனை பேர் இது பண்ணாங்க. அந்த அடிமை ஆட்சி ஆங்கிலேயர்களின் ஆட்சியை உடைச்சி எடுத்துட்டு தான் நம்ம சுதந்திரமே கிடைச்சது. இன்றைக்கி இந்தியா முழுவதும் சுதந்திர சுவாச காற்றை அனுபவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே stalin ஆட்சியில் அந்த சுதந்திர சுவாச காற்று போயிடுச்சு. உம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்னு அவங்க அப்பா எழுதுவார். அந்த கணக்கில் யார் என்ன பேசினாலும் குண்டர்கள் சட்டத்தில் அடைக்கிறது கேவலமான விஷயம் இல்லையா? நாக்கை புடுங்குற மாதிரி கேட்டிருக்காங்க உயர்நீதிமன்றம். ஆங்கிலேயர் காலத்தில் இது பண்ண தடுப்பு காவல் சட்டத்தை சட்டத்தை மாதிரி இருக்குது. பேசுவதற்கு தண்டனை கொடுக்கலாம், ஆனால் பேசுவதற்காக குண்டர்கள் சட்டத்தில் அடைப்பதில் என்ன தப்பு, சரி இது தவறு இல்லையான்னு கேட்குறான். stalin தான் பதில் சொல்லணும், அவர் எங்கே இதை பார்க்கவே மாட்டார். ஆக எத்தனை பேர் படித்தவர்கள், முன்னாள் மந்திரிகள் எல்லாத்தையுமே இந்த அரசியல்வாதிகள் அவ்வளோ பேரும் குண்டர்கள் சட்டத்தில் அடைச்சி, குண்டர்கள் சட்டம்ங்கிறது அடிப்படை விஷயம் ஒரு அரசியல்வாதிக்கும் தெரியல, வெக்கக்கேடான விஷயம். படிக்காதவங்களை இப்போ படிக்காதவன்லாம் அரசியலுக்கு வந்ததுனால தான் நம்ம நாடு இவ்வளோ சீரழிஞ்சு போயிருக்கு. இந்த குண்டர்கள் சட்டம்னா குண்டர்கள்ங்கிறது யாருன்னு தெரியுமா? படித்தவன், நல்ல ப்ரொஃபஷனில் இருக்கிறவன், இது பண்ண அவன்லாம் குண்டர்கள் சட்டத்தில் வருவானா? குற்றம் செய்வதையே தொழிலாக வச்சிருக்கிறவங்க வருவாங்க. சவுக்கு சங்கரன் நல்ல மனுஷன் நான் சொல்லலை, ஆனால் குண்டர்கள் சட்டத்தில் அடைப்பதற்கு இந்த வகையான குற்றங்கள்னு இருக்குது. ஒரு ம ஒரு கொலை கேஸ் வந்துருச்சுன்னு வைங்க, இது தொண்ணூறு நாளில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்ய முடியாது, உடனே அவன் வந்து குண்டர்கள் சட்டம். அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லலாம் கோட்டா, என்னப்பா இந்த மாதம் எத்தனை எத்தனை போட்ட குண்டர்கள் சட்டத்தில் என்னமோ சட்டம் படிச்சிருக்க அந்த காவல்துறை அதிகாரியெல்லாம் சட்டம் படிச்சிருக்கீங்களா, மனசாட்சி இருக்கா?
இவன் குற்றம் செஞ்சுட்டு வெளியில் வந்தால் அவனை திருப்பி குண்டர்கள் சட்டத்தில் போட்டு உள்ளதில்லை. ஏன்னா குற்றம் நடக்காமல் பார்க்கணுமா? குற்றம் நடக்காமல் பார்க்குறதுக்கு குண்டர்கள் சட்டம் தான் உங்களுக்கு கிடைச்சதா? வேறு எதுவும் கிடைக்கலையா? எத்தனை பேர் திருந்தி வாழ்கிறான் தெரியுமா? திருந்தி வாழ்கிறவனையே திருப்பி திருப்பி குண்டர்கள் சட்டத்தில் போட்டு அவனை குற்றவாளியாக திருப்ப திருப்ப ஆக்கி கொண்டிருக்கீங்களே நீங்கள் காவல்துறை. எவ்வளவு நாள் அந்த அநியாயம் அக்கிரமம் நடக்குது. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதுனால ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க. இல்லைன்னா அவங்களும் சேர்ந்து ஆட்கொணர்வு மனுன்னு ஏழு மாதம் எட்டு மாதம் நடத்திக்கிட்டு இருந்தவங்க தானே. இன்றைக்கி சொல்கிறீங்கல்ல வெள்ளையர்களின் தடுப்பு காவல் சட்டம் மாதிரி இருக்குன்னு. இத்தனை வருஷமாக ஏன் எந்த ஒரு நீதிபதியும் இதை சொல்லலை? இன்றைக்கி ஹைகோர்ட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இடைக்கால ஜாமீன் கொடுத்த ஒரே காரணத்தினால தான் நீங்கள் இப்போ கொஞ்சம் மனசாட்சி உறுத்தி இதை சொல்லியிருக்கீங்க. இதைத்தானே நாங்கள் பல காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஜெயலலிதா அதில் அவர் அடுத்தது பாயிண்ட்டுக்கு வருவோம். இவங்க உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, பேசின பேச்சுக்கு தண்டனை கொடுக்கலாமா? என்ன தண்டனை கொடுப்பீங்க? ஒரு நீதிபதிகள் சட்டத்தை பேசுங்க, பேசின பேச்சுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க? இரு குழுக்களிடையே மோதல்னு உள்ள தள்ளுவீங்களா? மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ணிடுவார். நீங்கள் அங்கே ஹைகோர்ட்டில் குவாஷுக்கு போனால் ரைட்டு பா ஸ்டாலினை பாராட்டி அஃபிடவிட் கொடுன்னு கொடுப்பீங்க. இதெல்லாம் கேவலமான விஷயம் இல்லையா? நீதித்துறைக்கு தான் கேட்குறேன். நீங்கள் மற்றவர்களை பாராட்டுறதுக்கு அஃபிடவிட்டெல்லாம் நீங்கள் வாங்கலாமா? இந்த குற்றத்தை நீ செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாங்குங்க. அவர் என்ன ஸ்டாலினை பாராட்டி அஃபிடவிட் போட சொல்கிறீங்களே நீதிபதிகள், எந்த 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 சட்டத்தில் போடுறீங்க? உங்களை தான் கேட்குறேன். இப்படியா ஒரு நீதிமன்றம் வந்து இப்படியா ஒருத்தருக்கு வந்து ஜால்ரா வச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு தனி மனிதருக்கு எவ்வளவு தப்பை பண்ணுறாங்க. அதனால் இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, நாற்பத்தெட்டு மேலே பேரில் டெஃபமேஷன் போட்டாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு தண்டனை கொடுக்கலாம்னா four ninety nine five hundred சிஆர்பிசியில் டெஃபமேஷன் criminal கேஸை பதிவு செய்யலாம். இல்லைன்னா சிவில் டெஃபமேஷனில் நஷ்ட ஈடு கேட்கலாம். ரெண்டு தான் இருக்குது. பேசுனா உடனே ரெண்டு குழுக்கள் இடையே மோதுனாங்க, பேசுனாங்க. அவ அட்வர்ஸ் செக்ஷுவல் கண்டென்ட்டு, இது ஐடி ஆக்ட்லேயே என்ன வருது, செக்ஷுவல் கண்டென்ட்டு இது இதெல்லாம் திருப்புறது தான் இது. மற்றவங்க பேசுனா அந்த பாதிக்கப்பட்டவன் கேஸை போட்டு போகிறான், போலீஸ்க்கு இங்கே என்ன வேலை? உங்களுக்கு வேலையே இல்லை. ஒருத்தன் ஒருத்தனை திட்டினானா வேலை உங்களுக்கு இல்லையே. எவ்வளவு வல்கராலாம் பேசியிருக்காங்க அந்த காலங்களில். அரசியலில் வல்கராக பேசுகிறதுக்கே ஆட்களை உருவாக்குவாங்களே அரசியல்வாதிகள், அவங்க மேலெலாம் கேஸாக போட்டாங்க. இப்போ என்னமோ இந்த புது கலாச்சாரம் வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் பேசுனா பிடிச்சி உள்ளே போய் அப்புறம் பேச்சுரிமைன்னு எதுக்கு இதில் சட்டத்தில் வச்சுருக்கீங்க? அரசியல் சட்டத்தில் நீதிபதிகளுக்கெல்லாம் சொல்கிறேன், அரசியல் சட்டத்தில் இருக்கிற பேச்சுரிமையை எடுக்க சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பேசுகிறோன்னு எல்லாம் உள்ளது இல்லைங்க. எவ்வளவு அநியாயம் அக்கிரமம். பேசுனா இது பண்ணுறான், ரொம்ப வல்கராக பேசுகிறான், கெட்ட வார்த்தையில் யூடியூப்பில் பேசுகிறான், அவனை போடலாம். அரசியல் தலைவரை தாக்குனாலே அரசியல் தலைவரே தாக்கக்கூடாது. அப்புறம் இப்போ எனக்கு என்ன வருது, உதயநிதியை பற்றியே பேசக்கூடாதான். அது அப்புறம் எனக்கு உரிய பேச்சுரிமையை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? முடியாதையா போயான்ட்டேனா என்ன உதயநிதியை பற்றி பேசக்கூடாதுன்னு என்ன உதயநிதி போய் வர? அதனால தான் சொல்கிறேன், ஸ்டாலினை பற்றி பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? முதலமைச்சர்னா அவர் செய்கிற தவறுகளை யார் விமர்சிக்கிறது? இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில் நம்ம நாடு போய்கிட்டு இருக்க தமிழ்நாடு கேவலம். அட்லீஸ்ட்டு இப்போவாச்சும் புரிஞ்சுக்கிட்டாங்க. வெள்ளைக்காரன் சட்டத்துக்கு ஈக்குவலாக பண்ணிக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின்னு சரியான அடி கொடுத்துருக்காங்க உயர்நீதிமன்றம். ஆனால் உயர்நீதிமன்றம் நீங்கள் இவ்வளோ சொன்னாலும் காவல்துறை பேச்ச கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த சவுக்கு சங்கர் விஷயத்தில் ஒரு கேஸுக்கு பதினேழு கேஸை போட்டிருக்கான். ஒரு வழக்குக்கு பதினேழு வழக்கு. இது யார் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல? நீங்கள் தானே வாட்ச் டாக்கு, நீதித்துறை தானே காவலர்கள், உங்களெல்லாம் சட்டத்தின் காவலர்கள் நீங்கள் தானே. நீங்கள் கேட்க வேண்டிய என்ன, ஒரு கேஸுக்கு போய் பதினேழு ஒரு வழக்கு பதினேழு கேஸ் போட்டிருக்கேன்னு பதினேழுக்கும் ஒரு பத்து இதுக்கு ரிமாண்ட் பண்ணுறாங்க மேஜிஸ்ட்ரேட்டு. ஏ ஒரு கேஸுக்கு ஏன் எத்தனை இது போட்டேன்னு ரிமாண்டை இது பண்ணலாம். அஞ்சு அஞ்சு மேஜிஸ்ட்ரேட்டு நல்ல சட்டம் படித்தவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள், அவங்க தான் ரிமாண்டை டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஏன் ஒரே கேஸுக்கே இத்தனை வழக்க போடுறேன்னு? அப்போ காவல்துறைக்கு கடிவாளம் போட வேண்டியது நீங்கள் தானே. இப்போ காவல்துறை என்ன பண்ணுவாங்க, கூண்டா செல்லப்பா இனி என்ன பண்ண, ஒரு இதுக்கு பத்து போடு, பத்து கேஸை போடு. அப்புறம் டபுள் ஜியோ பார்ட்டின்னு சட்டத்தில் ஒன்று ஏன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் கேட்குறேன், ஹைகோர்ட் Advocate ஜட்ஜுங்களுக்கும் கேட்குறேன். டபுள் ஜியோ பார்ட்டி டபுள் ஜியோ பார்ட்டிம்பிங்கள ஒரு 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 குற்றத்துக்கு ரெண்டு தண்டனைன்னா டபுள் ஜியோ பார்ட்டி வருது இல்லை? ஒரு குற்றத்துக்கு வந்து ரெண்டு வழக்கு போட்டாலும் அது என்ன டபுள் ஜியோ பார்ட்டி தானே? மாற்றி மாற்றி போட்டு இதாக்கி இன்னமும் காவல்துறை அதிகாரிகள் திருந்த மாட்டாங்க. உங்கள் நீதிபதிகளுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி இதில் இனிமேல் நல்லவங்க இப்போ இது பண்ணவங்க சாதாரண குற்றங்களை செஞ்சவங்களை குண்டர்கள் சட்டத்தில் அடைக்கணும்னா, ஏற்கனவே குண்டர்கள் சட்டம் முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ஒரு வழக்கு அவர் பிடிக்கும்போது ஏற்கனவே வழக்கு அவர் மேலே இருக்கணும். என்ன பண்ணுவாங்க தெரியுமா? குண்டர்கள் சட்டத்தில் போடும்போது மூணு நாள் வழக்கு தொடர்ச்சியாக எஃப்ஐஆர் போட்டுட்டு குண்டர்கள் சட்டம் நீதிமன்றமாக பார்த்துட்டு சும்மா கேட்கணும்ல. முன்னாள் குற்றவாளியா, ஏற்கனவே மேலே கேஸ் இருக்கா, குண்டர்கள் சட்டம் போடும்போது மூணு நாலு கேஸை போட்டால் அதெல்லாம் ஏற்றுக்கலாமா? இதெல்லாம் பொய் வழக்கு இல்லையா? காவல்துறை திருந்த மாட்டாங்க, அவன் நீதித்துறையாச்சும் அதை கேட்கணும்ல. எவ்வளவு மோசமான விஷயம்.